ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட எஸ்தர் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் நாலாவது வசனம். மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனையில் பெரியவனாயிருந்தான். அவனுடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமாயிற்று. இந்த மொர்தெகாய் என்பவன் மேன்மேலும் பெரியவனானான். ஆம் தேவஜனமே, ராஜாவின் அரண்மனையில் மாத்திரமல்ல, பாருங்கள், தேசம் முழுவதும் மொர்தெகாய் மேன்மேலும் பெரியவனானான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் தேவஜனமே, என்னவாக இருந்தான் மொர்தெகாய்? ஒரு அடிமையாக அவன் இருந்தான். அரண்மனை முற்றத்திலே அமர்ந்திருக்கிற ஒருவனாக இருந்தான். ஆனால் இந்த நாளிலே அந்த அரண்மனையிலே அவன் பெரியவனாய் மாறினான் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆம் தேவஜனமே, நம்மளை உயர் நம்மளை உயர்த்துவதும் நம்மளை தாழ்த்துவதும் நம்முடைய கர்த்தரே என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தியங்களோ, நாம் கட்டி வைத்திருக்கிற வீடுகளோ, ஆஸ்திகளோ, நம்முடைய படிப்புகளோ நம்மளை உயரத்திலே கொண்டு போவது கிடையாது. மாறாக இதோ கர்த்தரே நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ராஜாவின் அரண்மனையிலே இதோ வாசல் முற்றத்தில் உட்கார்ந்திருந்த மொர்தெகாய் எப்படி அரண்மனைக்கு முழுவதும் அவன் பெரியவனாய் மாறினானோ, மேன்மேலும் தேசம் முழுவதும் பெரியவனாய் மாறினானோ, கர்த்தருடைய கிருபை உங்கள் மீது இருந்தால், கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இருந்தால் நீங்கள் பெரியவனாக வர முடியும். ஆம் தேவஜனமே, எல்லா மனுஷர்களுடைய இருதயத்திலும் ஒரு ஆசை, எல்லாவற்றிலும் நான் தான் முதல் ஆளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? தேவனுடைய வேலையை நீங்கள் செய்ய வேண்டும். மொர்தெகாய் எப்படி தன்னுடைய ஜனத்தாருடைய ரட்சிப்புக்காக இதோ அவன் வாழ்ந்தானோ, அதே போல தேவ ஜனமே, கர்த்தருடைய இதோ காரியங்களுக்காக, கர்த்தருடைய வார்த்தைக்காக நீங்கள் பிரயாசப்படுகிறவர்களாக, அநேகரை ஆதாயப்படுத்துகிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். ஆம் தேவ ஜனமே, மொர்தெகாயை போல பாருங்கள், ஆமான் அவனுக்கு தூக்கு மேடையை நியமித்திருந்தான். என்ன நடந்தது? அந்த தூக்கு மேடையில் ஆமான் போடப்பட்டு இதோ ஆமான் இருந்த ஸ்தானத்திற்கு மொர்தெகாய் வந்தான். உங்களுக்கு எதிராக ஒரு பெரிய தூக்கு மேடையை அமைக்கலாம், சதி வேலைகள் நடக்கலாம், நாச மோசங்கள் நடக்கலாம், உங்களை வேலையிலிருந்து தள்ள வேண்டும் என்று சொல்லி அநேக உபாய தந்திரங்களை பிசாசு மேற்கொள்ளலாம், பிசாசு பிடித்த மனிதர்கள் கூட மேற்கொள்ளலாம். ஆனாலும் கலங்காதிருங்கள், கர்த்தருடைய திட்டம் என்பது ஒன்று இருக்கிறது. இதோ சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் அவர். வாசல் முற்றத்திலே அமர்ந்த மொர்தெகாயை எப்படி அரண்மனையில் பெரியவனாய் மாற்றினாரோ, அரண்மனையில் மாத்திரமல்ல தேசத்தின் மீது அவனை பெரியவனாய் மாற்றினாரோ, அதே போல கர்த்தரும் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியத்தை செய்வார், உங்களை உயர்த்துவார். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தேவனுடைய ராஜ்யத்திற்காக நீங்கள் பிரயாசப்பட வேண்டும். வாசல் முற்றத்திலே மொர்தெகாய் அமர்ந்திருந்தாலும் அவன் என்ன செய்தான்? யூதகுல ரட்சிப்புக்காக அவன் போராடினது போல யூத குல ரட்சிப்புக்காக அவன் பிரயாசப்பட்டது போல நீங்களும் இதோ அநேக ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக பிரயாசப்படுங்கள். உங்கள் வாழ்க்கை அல்ல, உங்கள் குடும்பம் மாத்திரமல்ல, இதோ உங்களுடைய சுற்றுப்புறத்தார் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக மொர்தெகாயை நீர் எப்படி பெரியவனாய் மாற்றினீரோ அதே போல ராஜா கீழே தள்ளப்பட்டிருக்கிற சூழ்நிலைகளால் பிடிக்கப்பட்டிருக்கிற எங்களையும் இந்த நாளிலே கண்ணோக்கி பாரும் சுவாமி. எங்கள் இருதயத்திலே உம்முடைய வார்த்தை இருக்கிறபடியினாலே உமக்காக நாங்கள் பிரகாசிக்கிற சுடர்களாக எழும்ப எங்களுக்கு இருக்கிற தடைகள் யாவற்றையும் நீர் நீக்கி போடுங்கன்னு சொல்லி ஜெபித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.